இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
மாநில முதல்வர்களுக்கு மோடி போட்ட அதிரடி உத்தரவு. இந்த உத்தரவு தொடர்பாக நீங்க மெயின்ஸ்ட்ரீம் மீடியாவில் பார்த்திருக்கலாம், பல யூடியூப் சேனல்களும் பேசியிருக்கலாம். ஆனா மோடி போட்ட உத்தரவை நாம ஒரு புதிய கோணத்துல பார்க்க போகின்றோம். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் மோடி போட்ட உத்தரவு எதற்காக என்று சொல்லிட்டு. இரண்டாவது, பாகிஸ்தானுக்கு நாம அனுதினமும் ஏதாவது ஒரு சூனியத்தை வச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அதை பாகிஸ்தான்காரனை பொறுத்த வரைக்கும் மரண அடியா தான் பார்க்கறான். ஆனா இத்தனை நாளும் தந்தது மொத்தமாக முன்னோட்ட காட்சிகள் தான். ஆனா நேத்து இந்தியா செய்ததுதான் மாபெரும் சம்பவம், மரண அடி என்று சர்வதேச அரசியலை பார்க்கக்கூடியவங்க சொல்றாங்க. அப்படி என்ன பாகிஸ்தானுக்கு மரண அடியை இந்தியா தந்துடுச்சு நேத்து அப்படின்ற விஷயமும், இரண்டாவது இந்தியாவும் பாகிஸ்தானும் சண்டை போடக்கூடாது என்று சொல்லிவிட்டு பாகிஸ்தான் நட்பு நாடுகளும் இந்தியாவுக்கான நட்பு நாடுகளும் சர்வதேச அமைப்புகளும் இரண்டு நாடுகளுக்கு இடையில பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். சோ அந்த பேச்சுவார்த்தையானது வெற்றி பெறுமா, இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையில போர் வருமா வராதா, எல்லாவற்றையும் இந்த வீடியோ நம்ம விரிவா பார்த்துடலாங்க. இதுவரைக்கும் இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு எனக்கு ஆதரவளிக்குமாறு கேட்டுக்கிட்டு, இப்போ முதல்வர்களுக்கு மோடி போட்ட உத்தரவு என்ன, போர்க்காலங்களில் மக்களை எப்படி காப்பாற்றுவது, இந்த ஒத்திகையை அனைத்து மாநில அரசாங்கங்களும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கே செய்யுங்க அப்படின்னு ஏழாம் தேதியை பிக்ஸ் பண்ணி எல்லா மாநிலங்களுக்கும் மோடி அவர்கள் அதிரடியான உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுக்கு பிறகு இந்தியா முழுவதும் ஹை அலர்ட் இப்பதான் செய்யப்பட்டிருக்கிறது. பாகிஸ்தான் இந்தியா போரும் பங்களாதேஷ் ஆனது தனியாக பிரித்தெடுக்கப்பட்டது. அன்றைய காலகட்டத்தில் போட்ட உத்தரவை இப்பொழுதும் மோடி அவர்கள் போட்டிருக்காருன்னா, பாகிஸ்தான்ல இருந்து ஏதோ ஒரு பகுதியோ இல்லை இரு பகுதிகளையோ இந்தியா பிரித்தெடுக்க போகுது. அதனாலதான் இந்தியா முழுவதும் உஷார்படுத்தப்பட்டிருக்கிறது. போர்க்காலங்கள்ல மக்கள் பாதிப்படையாம இருப்பதற்கு நாம என்னவெல்லாம் செய்யணுமோ அந்த ஒத்திகையை இப்போதே செஞ்சு பாருங்க அப்படின்னு அதிரடி உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார்கள். இது எல்லையில எப்போது பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் உரசல் ஏற்பட்டதோ அன்றையிலிருந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் நமக்கு ஏழாம் தேதி தான் வந்து பாத்தீங்கன்னா கெடு விதிக்கப்பட்டிருக்குது, நீங்களும் பாதுகாப்பு ஒத்திகையை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பாகிஸ்தானுடைய திறனை பொறுத்த வரைக்கும் மிஞ்சி போச்சுன்னா மகாராஷ்டிரா வரைக்கும் தான் வருவான். ஏன்னா நம்ம நாட்டுக்கு தொழில் நகரம் என்றாலே மகாராஷ்டிரா. அதை தாண்டி அவனால கடைகோடி கன்னியாகுமரி வரைக்கும் வர வாய்ப்பே கிடையாது. அதுக்கான திறனும் இல்ல, அதற்கான எக்யூப்மெண்ட்டும் கிடையாது அவங்ககிட்ட. பொருளாதார நிலைமையும் இல்ல, வெடிப்பொருளும் அல்ல, டீசலும் இல்லை. அதனால இப்போ பாகிஸ்தானுக்கு துருக்கியிடம் இருந்து ஆறு சி ஒன் தேர்ட்டி என்ற கார்கோ விமானத்துல வந்திருக்கக்கூடிய ஆயுதங்களை நம்பி தான் இந்தியா கூட மோத போறான். குறிப்பா துருக்கியிடம் இருந்து அவன் ட்ரோன்களை இறக்குமதி செய்திருப்பதாக தெரிகிறது. அவனுடைய திறன் வந்து பாத்தீங்கன்னா நூறு கிலோமீட்டர் தொலைவு வரைக்கும் தான் வந்து அது பறக்கும் திறன் கொண்டது. அதனால நம்ம மொத்த இந்தியாவையும் அவனால தாக்க முடியாது. குறிப்பா வடகிழக்கு பகுதிகளை அவனால நெருங்கவே முடியாது. அதனால தென்பகுதிக்கு எங்க வர போறான்? ஆனால் தென்பகுதியிலும் உஷாரா இருக்க வேண்டும். ஏன் சொல்றான்னு கேட்டீங்கன்னா, அவன் பாதுகாப்பை எங்க நம்ம பலப்படுத்திருக்கோமோ அந்த பகுதியை விட்டுட்டு குறுக்கு வழியில பாதுகாப்பு கவசங்களை நாம எங்க பலப்படுத்தலையோ அந்த இடத்துல தாக்குதல் தொடுத்து இந்தியாவினுடைய எல்லை கட்டமைப்பை திசை திருப்புவதற்கு அவன் ஆசைப்படலாம். அதனால அவன் சூழ்ச்சிக்காக எந்த ஒரு ஏரியாவும் இலக்காயிடக்கூடாது. அதற்காக தான் இந்தியா முழுவதும் அலர்ட் செஞ்சிருக்கிறாங்க. அதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பாதுகாப்பு ஒத்திகை எதுக்குன்னா, எல்லையில மக்கள் எப்படி வாழ்வாங்களோ, எல்லையில் இருக்கக்கூடிய மக்கள் பாகிஸ்தானால எப்படி பாதிப்படைவாங்களோ, அவங்கெல்லாம் எப்படி எங்க ஒளிஞ்சுக்குவாங்களோ ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லையில் இருக்கக்கூடிய நம்ம மக்களை நினைச்சு மற்ற பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் பீதி அடையக்கூடாது. நீங்க எப்படி பாதுகாப்பு ஒத்திகை செய்து உங்களை எப்படி காப்பாத்திக்கிங்களோ போர் சூழ்நிலை, அதே மாதிரிதான் எப்போதும் போர் மேகம் சூழ்ந்திருக்கக்கூடிய எல்லையில் இருக்கக்கூடிய மக்கள் இதை விட திறனாக போர்க்காலங்களை எதிர்கொள்வார்கள். அதனால போர்னு வந்துட்டா அப்பாவி மக்களை இந்தியா பலி கொடுக்காது, அவங்களை காப்பாற்றும். எப்படி காப்பாற்றணும் தெரியுமா அப்படின்னு நமக்கான போர் ஒத்திகையை செய்வதன் மூலமாக எல்லையிலும் இதே மாதிரியான ஏற்பாடுகளை அங்க செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு நிம்மதி பெருமூச்சு நமக்கு ஏற்படும். அதனால இந்த பாதுகாப்பு ஒத்திகையை கண்டு ஐயோ நம்ம பகுதியும் தாக்குவானோ பாகிஸ்தானுக்காரன் அப்படின்னு எண்ணக்கூடாது, அதுக்கான திறன் இல்லை. இரண்டாவது, பீதி அடையக்கூடாது, பயமடையக்கூடாது. எப்போதும் போர் என்றாலே வந்து பாத்தீங்கன்னா பாதுகாப்பு முன்னேற்பாடுகளை எல்லா அரசாங்கங்களும் செய்யும், யாரையும் கைவிடாது அப்படின்னு நமக்கெல்லாம் நம்பிக்கை ஏற்படுவதற்காக தான் நம்ம பகுதியிலும் வந்து பாத்தீங்கன்னா போர் ஒத்திகையை செய்ய தயாரா இருக்கிறாங்க. இதற்கிடையில பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் துருக்கியிடம் இருந்து போர்க்கப்பலை பிச்சை கேட்டு கொண்டு வந்து கராச்சி துறைமுகத்துல நிறுத்தி இருக்கிறான் பாகிஸ்தான்காரன். இதையெல்லாம் இந்தியாவை எதிர்ப்பதற்கான ஒரு ஆயுதம் என்று நினைக்கிறான். ஆனா இதற்கிடையில பாகிஸ்தான் ஒரு நாளைக்கு கூட இந்தியாவுக்கு தாங்காது, அதை ஈரான் உணர்ந்திருக்கிறது. அதனால ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் பாகிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரை நேத்து பாகிஸ்தான்ல சந்தித்திருக்கின்றார் சையத் அப்பாஸ் ஆர்ச்சி. அவரு பாகிஸ்தானுடைய விஜயத்தை முடிச்சுக்கிட்டு இன்னைக்கு இந்தியா வந்து இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்திக்க போகின்றார் சையத் அப்பாஸ் ஆர்ச்சி. அவரு இரண்டு நாடும் சண்டை வேண்டாம் சாமி, சமாதானமா போங்கடா அப்படின்னு வந்து பேச்சுவார்த்தை நடத்த வந்திருக்கின்றார். இன்னைக்கு ஈரான் இருக்கின்ற நிலைமையை பார்க்கின்ற பொழுது பாகிஸ்தானுக்கு அவனால உதவ முடியாது. என்னதான் கடந்த காலங்கள்ல பாகிஸ்தான் வந்து ஈரான் பக்கமே இருந்தாலும் இன்றைக்கு அவன் நாட்டுல ஏற்பட்ட பெரிய வெடிப்பு காரணமாக துறைமுகமே வந்து பற்றி எரிந்ததுனால ஐயாயிரம் பில்லியன் டாலர் அளவுக்கான ஒட்டுமொத்த சொத்து இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதற்கிடையில அமெரிக்காவுடன் வந்து அணு ஆயுதம் தொடர்பான பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. ஸோ அவன் பிரச்சனையை தலைக்கு மேல ஏகப்பட்டவன் இருப்பதனால பாகிஸ்தானுக்கு உதவ முடியாது. அந்த நிலைமையை பாகிஸ்தானை எடுத்து சொல்லிட்டு வந்து இப்போ இந்தியா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்த போறான். இந்தியா தான் அமெரிக்காவுடைய பொருளாதார தடையும் மீறி ஈரான் கிட்ட எண்ணெய் வாங்கிக்கிட்டு இருக்கிறது. ஸோ அதனால இந்தியாவை பகைத்து கொள்ள முடியாது. ரெண்டு பேரும் மூடிக்கிட்டு அமைதியா இருங்க அப்படின்னு சொல்றதுக்கு பதிலா பாகிஸ்தான் நீ அமைதியா இருந்தனா இந்தியா அமைதியா இருக்கும் அப்படின்றத உணர்த்துவதற்காக ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் பாகிஸ்தான்ல சந்திப்பை முடித்துட்டு இன்னைக்கு இந்தியா வருகின்றார். ஆனா பாகிஸ்தான்காரன் அடங்குவானா என்று கேட்டீங்கன்னா துருக்கியினுடைய தைரியத்துல தொடர்ச்சியாக ஏவுகணை சோதனையை செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். இந்தியா அமைதியா போலாம், பொருளாதார ரீதியாக நம்ம பாகிஸ்தானுக்கு பல சேதாரத்தை தந்துட்டோம், இனி அதிலிருந்து மீண்டு வரட்டும் அப்படின்னு இந்தியா நினைக்கின்ற தருணத்துல கூட இப்போ பாகிஸ்தான் தொடர்ச்சியாக ஏவுகணை சோதனை செஞ்சுட்டு இருக்கான். ஏற்கனவே surface to surface air missile Sindhu operation அப்படின்ற போர்வையில நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் சென்று தாக்கக்கூடிய ஏவுகணை சோதனை செஞ்சான். நேத்து என்னடா பண்ணிருக்கான் பார்த்தா நூத்தி இருபது கிலோமீட்டர் சென்று தாக்கக்கூடிய அதே மாதிரி மிட்ரேஞ்ச் மிசைல சோதனை செஞ்சிருக்கிறான். தொழில்நுட்பங்கள் எப்படி இருக்கிறது, இரண்டாவது செயல்திறன் எப்படி இருக்கிறது, ரெண்டாவது நாங்க போருக்கு எந்த அளவுக்கு தயாரா இருக்கிறோம், வீரர்கள் எந்த அளவுக்கு தயாரா இருக்காங்க அப்படின்றத இந்தியாவுக்கு காட்டுறானா இல்ல அவங்களே பரிசோதித்துக் கொள்கின்றார்களா? அதற்காக தான் தொடர்ச்சியா ஏவுகணை சோதனையை செஞ்சிட்டு இருக்கானா பாகிஸ்தான்காரன். இந்த மாதிரி பொம்மை வெடியெல்லாம் வச்சுக்கிட்டு இந்தியாவை மிரட்டிக்கிட்டு இருக்கிறான். நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல பாகிஸ்தான் நம்முடன் மோதிச்சு பங்களாதேஷ் பிரிஞ்சிச்சு. ஆனா இந்த முறை பாகிஸ்தான் நம்முடன் மோத போது இந்தியா பலமான அடி கொடுக்க போகுது. ஆனா அது எப்பன்னு கேட்டீங்கன்னா பாகிஸ்தான் இந்தியாவா இனிமே தாக்க வாய்ப்பே கிடையாதுப்பா, எல்லாமே நம்து போச்சுப்பா, பொட்டு வெடிப்பா அப்படின்னு சொல்லிவிட்டு ஐ அலர்ட் இல்லாத தருணமா பார்த்து பாகிஸ்தானுக்கு மரண அடி கொடுக்க போறாங்க. இப்ப பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் எல்லாவற்றிலும் தயாரா இருக்கிறான். எந்த மூலையில வந்தாலும் சரி இந்தியாவுக்கு பதிலடி கொடுக்கணும் என்று சொல்லிவிட்டு மொத்தமாக எல்லையில படைகளை கொண்டாந்து குவித்திருக்கின்றான். சோ இந்த தருணம் இந்தியா தாக்காது, அது முதிர்ச்சியும் இல்லை. பாகிஸ்தான்காரனுக்கு தெரியுமோ தெரியாதோ எனக்கு தெரியாது. ஆனால் இந்த முறை இந்தியா பாகிஸ்தான் மீது போர் தொடுத்தால் பலுசிஸ்தான் பிரியலாம், இல்ல பாகிஸ்தான் ஆக்கியப்பட்ட காஷ்மீர் நம்ம பக்கம் சேரலாம். ஏன்பா பாகிஸ்தான் ஆக்கியப்பட்ட காஷ்மீரை மீட்பது அவ்வளோ சுலபமா அப்படின்னு கேட்டீங்கன்னா சீனாக்காரன் பிரச்சனை பண்ணத்தான் செய்வான். ஆனா சீனாக்காரனுடைய வாயை கூட நம்ம மூடிடலாம். ஏன்னா பாகிஸ்தான் ஆக்கப்பட்ட காஷ்மீர்ல சீனாவுடைய முதலீடு எக்கச்சக்கமா இருக்குது. நாங்க பாகிஸ்தான் ஆக்கப்பட்ட காஷ்மீரை நிர்வாக ரீதியா எடுத்துக்கிட்டாலும் சீனாவுடைய முதலீடுகள் பாகிஸ்தான் ஆக்கப்பட்ட காஷ்மீர்ல அப்படியே தொடரலாம்.
நீங்க எந்த விதத்திலும் பயப்பட தேவையில்லை, நீங்க போட்ட முதலீடுக்கு எந்த வித பிரச்சனையும் வராது அப்படின்னு சீனா கிட்ட உறுதியளித்தோம் என்றால் பாகிஸ்தான் ஆக்கியப்பட்ட காஷ்மீரை மீட்பதில் எந்தவித சிக்கலும் இல்லை. விழுந்து போயிட்டு இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையில பாகிஸ்தான் பாகிஸ்தான் ஆக்கியப்பட்ட காஷ்மீரை நிச்சயமாக தடுத்து நிறுத்தாது. ரெண்டாவது, மேஜர் மதன்குமார் அவர்கள் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, இம்ரான் கான் தெரியுமா, அவனுடைய ஆதரவாளர்கள் இந்தியா வந்து பாகிஸ்தான் மீது போர் தொடுக்காதா, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மக்களாட்சியை கலைத்து விட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதமரை பதவியிறக்கம் செய்துவிட்டு சிறையில அடைச்சிட்டு இவனுங்க ராணுவ உதவியுடன் வந்து அலப்பறை செஞ்சிட்டு இருக்கானுங்க. அதனால இந்தியா எப்படா போர் தொடுக்கும் அப்படின்னு இம்ரான் கானுடைய ஆதரவாளர்கள் வழி மேல விழி வைத்து காத்திருக்கிறாங்க அப்படின்ற செய்தியும் நமக்கு கிடைக்கிறது. இரண்டாவது, பாகிஸ்தானுடைய ராணுவ ஜெனரல் அசீம் முனீருடைய ஆட்டம் அதிகமா இருக்கிறது. அவனை ஒழிச்சு கட்டினா போதுமே, ராணுவத்துடைய தலையீடு எல்லாவற்றிலும் இருக்குது அப்படின்னு பொதுமக்களே வந்து சிந்தித்து இருக்கின்றார்களாம். அதனால எப்படா இந்தியா போர் தொடுக்கும் அப்படின்னு அவங்களே காத்துட்டு இருக்காங்களாம். இரண்டாவது, இம்ரான் கானுடைய ஆதரவாளர்கள் தான் நிறைய பேர் ராணுவத்தில் இருக்கின்றார்களாம். ஒவ்வொரு பெட்டாலியனிலும் இருக்கக்கூடிய தளபதிகள் வந்து பாகிஸ்தான் அரசாங்கத்துக்கு ஒத்துழைக்க மறுக்கின்றார்களாம். அதனால பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்கள்ல எந்த அளவுக்கு தீரத்துடன் இந்தியாவிடம் சண்டையிட்டதோ அந்த அளவுக்கு சண்டையிட வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அதனால பாகிஸ்தான் வலுவிழந்துதான் இருக்கிறது. ஆனா இந்த முறை இந்தியா அடிக்கின்ற அடி பாகிஸ்தான் ரெண்டா மூணா உடையும் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி நீண்ட நாள் போர் இருக்கின்ற காரணத்தினாலதான் எல்லையில செய்யக்கூடிய பாதுகாப்பு ஒத்திகையை இப்போ இந்தியா முழுவதும் செய்ய சொல்லியிருக்கிறாங்க. சரி, பாதுகாப்பு ஒத்திகைனா என்ன? நீங்க கண்டிப்பா டிவியில பார்த்திருப்பீங்க. அதாவது போர் சூழ்நிலையில சைரன் ஒலிக்கும் விமான தாக்குதலின் போது அந்த நேரத்துல மக்களா இருந்தாலும் சரி, குழந்தைகளா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி, எப்படி வீட்டுக்குள்ளேயோ பங்கருக்குள்ளேயோ இல்ல மறைவான இடங்களையோ எப்படி போய் பதுங்கணும் அப்படின்னுட்டு. ரெண்டாவது, விமான தாக்குதல் இருக்கின்ற தருணத்துல வந்து எப்படி விலங்குகளை அணைத்து விட்டு நாம ஒரு இடத்துல ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லிக் கொடுப்பாங்க. மூன்றாவதாக, இந்தியாவுக்கு வளங்களையும் நலங்களையும் அதே மாதிரி பாதுகாப்பு தளவாடங்களையும் தயாரித்து தரக்கூடிய பல பொதுத்துறை நிறுவனங்களையும் பல முக்கிய நிறுவனங்களையும் நாம் எப்படி பாதுகாப்பு வழிமுறையை செய்து அவற்றை காப்பாற்றணும், எப்படி எதிரியிடம் இருந்து அந்த நிறுவனங்களை வந்து பார்த்தீங்கன்னா மறைத்து வைப்பது, அதற்கான ஒத்திகையும் வந்து நம்ம செஞ்சு பார்க்கணும். அதையெல்லாம் தாண்டி போர் தொடங்க போறதுனால தான் பாதுகாப்பு தளவாடங்களை தயாரிக்கக்கூடிய தொழிலாளர்கள் வந்து விடுமுறை இல்லாம நீங்க வேலைக்கு வரணும் அப்படின்ற உத்தரவையும் மோடி அவர்கள் போட்டிருக்கிறாரு. ஸோ மொத்தத்துல எல்லா மாநிலத்தில் இருக்கக்கூடியவங்க போர் ஒத்திகையை வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சு பார்க்கணும், பாதுகாப்பு விஷயங்களை மேம்படுத்த வேண்டும் அப்படின்னு உத்தரவிட்டிருக்கிறாங்க.
இதற்கிடையில பாகிஸ்தானுக்கு இந்தியா மரண அடி தந்திருக்கிறது. சிந்து நதி ஒப்பந்தத்தை இந்தியா கேன்சல் செஞ்சிடுச்சு. அதனால எப்படிடா பாகிஸ்தானுக்கு தண்ணியை நிறுத்துவீங்க, நீங்க என்ன பெரிய பெரிய டேமா கட்டியிருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ மோடி அவர்கள் நேற்று அதிரடியாக உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார். ஏற்கனவே இராணுவத்தை கொண்டு கால்வாய்கள் வெட்ட ஆரம்பித்து விட்டார்கள். ஆனா மழை காலங்களில நாம இந்த ஐந்து நதிகள் இருந்து தண்ணீரை எப்படி தடுப்பது அப்படின்னு சிந்திக்கின்ற பொழுது நாம நீர்மின் திட்டங்களை உருவாக்காத முன்னாடி அந்த தண்ணியை தேக்க முடியாது, பயன்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இந்தியா ஆறு புதிய மின் திட்டங்களுக்கு காஷ்மீர்ல ஒப்புதல் அளித்திருக்கிறது. இந்த ஆறு மின் திட்டங்களும் நிறைவேற்றுகின்ற தருணத்துல பாகிஸ்தானுக்கு வந்து பாத்தீங்கன்னா தண்ணி போவது தடுக்கப்படும். ஸோ பாகிஸ்தான் நிரந்தரமாக பாலைவனம் ஆவதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் எந்த நேரத்துல வேண்டுமானாலும் சுமூகமான நிலை ஏற்படலாம். ஆனா காஷ்மீர்ல ஆறு மின் நிலையங்களை கட்டிட்டாங்கன்னு வச்சுங்களேன், மின் உற்பத்தி நிலையங்களை கட்டிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அதற்கு பிறகு பாகிஸ்தானுக்கு எப்படி தண்ணி செல்லும்? அதனால இது நிரந்தரமான ஆப்பா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதற்கிடையில ராகுல் காந்தியை கூப்பிட்டு அழைத்து பேசியிருக்கின்றார் நம்ம நரேந்திர மோடி. வெளியே வந்து புதிய சிபிஐ தலைவரை நாம தேர்ந்தெடுப்பதற்காகத்தான் ஆலோசனை நடத்தணும் அப்படின்னு ராகுல் காந்தி சொன்னாலும் நிச்சயமாக புதிய சிபிஐ தலைவரை நியமிப்பதற்காக இந்த சந்திப்பு மட்டும் நிகழ்ந்திருக்க வாய்ப்பில்லை. நாம பாகிஸ்தானுக்கு எதிராக என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்க போறோம், இத உங்க கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்களுக்கெல்லாம் நீங்க சொல்லுங்க. தயவு செய்து இந்த தருணத்துல நாட்டுடன் ஒற்றுமையா இருங்க. இது தேர்தலுக்கானது கிடையாது, இது அரசியல திசை திருப்புவதற்கும் கிடையாது. அதனால மீடியாவில் பேசுகின்ற போது பொறுப்புணர்ந்து பேசுங்க. பாகிஸ்தான் தொடர்ச்சியாக இப்படி ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில நம்முடைய வளர்ச்சியை மட்டுப்படுத்தும் விதமாக தாக்குதல் தொடுத்து கொண்டே இருக்கின்றான். அதனால ஒண்ணு, பாகிஸ்தான்ல நாம விரும்பின ஆட்சி அங்க வரணும். எப்படி பங்களாதேஷ்ல நாம விருப்பப்பட்ட ஒரு ஆட்சியை நிறுவி வைத்திருந்தோமோ அது போன்று பாகிஸ்தான்ல நாம விருப்பப்பட்ட ஒரு ஆட்சி வரணும். இல்லையா பாகிஸ்தானுடைய பலத்தை குறைக்கணும், இல்லைன்னா இராணுவத்தினுடைய முதுகெலும்பை உடைக்கணும். பாகிஸ்தான் அடுத்த இருபது ஆண்டுகளுக்கு இந்திய எல்லையை கூட தொட முடியாத அளவுக்கு சேதாரத்தை ஏற்படுத்தணும். இவற்றையெல்லாம் செய்யாத முன்னாடி பாகிஸ்தான் எல்லையில இப்படிதான் செஞ்சுக்கிட்டே இருப்பான். அதனால வல்லரசு நாடுகள் தன்னை சுத்தி இருக்கக்கூடிய நாடுகளுக்கு எந்த மாதிரி பதிலடி கொடுக்குதோ அப்படி கொடுத்து எல்லையில எந்த அளவுக்கு அமைதி சூழ்நிலையை நிலவி வைத்திருக்கின்றார்களோ அது போல நாமளும் பாகிஸ்தானுக்கு மரண அடி கொடுத்தாதான் எல்லை சுமூகமாக இருக்கும். இப்போது இருக்கின்ற பாகிஸ்தானுடைய பொருளாதார நிலையை கருத்துல கொண்டு இன்னைக்கு அடிச்சோம்னு வச்சுங்களேன், நிச்சயமாக பாகிஸ்தானால எழுந்தே வர முடியாது. அதனால் இந்த நேரத்தை நம்ம சரியா பயன்படுத்தி கொள்ள வேண்டும். தானா சீண்டி வலையில விழுந்துட்டான், அதனால விடக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த தருணத்துல ரஷ்யா நிபந்தனையற்ற ஆதரவை இந்தியாவுக்கு தெரிவித்திருக்கிறது. சாமி, பாகிஸ்தானை ஒழிச்சு கட்ட போறியா? ஒழிச்சு கட்டு. பயங்கரவாதிகளை ஒழிக்க போறியா? ஒழிச்சு கட்டு. முழுமையாக நான் உங்க பின்னாடி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இஸ்ரேல் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு முழுமையான ஆதரவு தெரிவித்திருக்கிறது. அதோட அமெரிக்கா இந்தியாவுக்கு முழுமையான ஆதரவு தந்திருக்கிறது. ஐநா வந்து இந்தியாவுடைய நிலைப்பாட்டை ஆதரித்தாலும் இரண்டு நாடுகளும் பொறுமை காக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்தியா பயங்கரவாதிகளை ஒழிப்பதில் ஐநா பங்கெடுத்துக் கொள்ளும் அப்படின்னு சொல்லியிருக்கிற அந்த தருணத்துல பாகிஸ்தானுடன் போரை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இது போருக்கான சூழ்நிலை இல்லை என்று மோடி தான் சொன்னாரு. இப்போ அவர் நாட்டில் தாக்குதல் தொடுக்கின்ற பொழுது போருக்கு கிளம்பி விடுகின்றார். இது ஊருக்கு ஒரு உபதேசமா உங்களுக்கு இல்லையா என்று கேட்பது போல இருக்குது. அதனால போர் வந்தால் என்ன பின் விளைவுகளை சந்திக்க நேரிடும் சிந்திச்சு பார்க்கணும் அப்படின்னு ஐநா வந்து சொல்லியிருக்குது. ஸோ மொத்தத்துல எனக்கு தெரிஞ்சு எழுபத்தி ஒண்ணுலாம் நான் பிறக்கவே இல்லை. அதனால தமிழ்நாட்டில் அன்றைய காலகட்டத்தில் போர் பாதுகாப்பு ஒத்திகை எப்படி நடந்ததுன்னு தெரியாது. இஸ்ரேலில் ஹமாஸ் தாக்குதல் தொடுத்த பிறகு சைரன் ஒலிப்பதும் மக்கள் ஓடி ஒளிவதும் நான் பார்த்தேன். இப்பதான் நம்ம நாட்டில், குறிப்பாக தமிழ்நாட்டில் நாளைக்கு போர் காலத்தில் எப்படி பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யணும், அந்த தருணத்தில் சைரன் எப்படி ஒலிக்கும், எப்படி விமானங்கள் குண்டு போகிறதுக்காக மேலே வரும் என்று தத்ரூபமாக செய்ய போகிறாங்க. அவற்றையெல்லாம் நாமும் பார்க்க காத்திருக்கிறோம். அந்த காட்சிகளை ரெக்கார்ட் பண்ணி நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அது வரைக்கும் நம்ம சேனலுடன் இணைந்திருங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றிங்க.